இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த sleeve எப்படி தைக்கிறது, அப்படியே வச்சு திருப்பி விடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். மேலே வந்து ஜமிக்கி டிசைன் இருக்குது, இதில் வந்து plain cloth இருக்குது. லைட்டாக plain cloth வந்து பைப்பிங் மாத்திரம் பைப்பிங் வர்ற மாதிரி இதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து இதில் தச்சு காமிக்கிறேன். இதில் plain cloth வந்து நிறைய இருக்குது. இப்போ இதை அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இதை கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ நமக்கு பைப்பிங்க்கு தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் வச்சுட்டு மீதியை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இப்போ எந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த plain cloth வந்து கொஞ்சம் பைப்பிங் வர்ற மாதிரி வைக்கணும் அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. ஒரு 1/4 இன்ச்சு வந்து plain cloth வந்து வரணும் நமக்கு. இதை அப்படியே மடித்து தையல் போடுங்க. இந்த லைட்டாக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கிளாத் வந்து இருக்கணும். இதை அப்படியே மடித்து இந்த கிளாத் மாத்திரம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தையல் போட்டுருங்க. இப்படி வச்சு கூட போடுங்க. இந்த plain cloth வந்து கொஞ்சம் வந்து தெரியட்டும், கையில் வந்து குத்தாமல் இருக்கும், அதுக்காண்டி தான் இந்த மாதிரி தைக்கிறது. ஒட்டு தையல் போட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக இருக்குது பாருங்கள், அந்த plain cloth மாத்திரம் கொஞ்சமாக இருக்குது. எப்போ வந்து இந்த சைடில் இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து கரெக்டாக அந்த கிளாத் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ அந்த ஸ்லீவையும் வந்து தைக்கலாம். கரெக்டாக சாடி அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு தையலுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம்.
அப்படியே கரெக்டாக மடித்து அந்த பிளெயின் கிளாத்தை அப்போ கரெக்டாக கொண்டு வாங்க. வெளியில் லைனிங் வெளியில் தள்ளக்கூடாது. இப்போ நமக்கு பாருங்கள், ரெண்டு பக்கமும் கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து ஒரே மாதிரி அந்த பிளெயின் கிளாத் விட்டு தச்சிருக்கோம். அது வந்து கையில் குத்தாமல் இருக்கும், அதுக்காண்டி தான் இந்த மாதிரி வந்து தச்சிருக்கோம். இப்போ எப்படி ரெண்டு ஸ்லீவும் வந்து நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கலர் வேறு இருந்தாலும் இது வந்து பிளெயின் ப்ளவுஸு, அதனால நான் அந்த கிளாத் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு கலராக இருந்ததுன்னா இதே மாதிரி நீங்கள் வச்சுட்டு பைப்பிங் மாதிரி சன்னமாக வந்து இந்த அளவுக்கு வந்து உருட்டி அடிக்கிற மாதிரி அடித்து பாருங்கள். பைப்பிங் வைக்க தேவையில்ல. இதிலே அந்த கலர் இருந்ததுன்னா வைக்கும்போது அது கரெக்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.